வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள், சனி பகவான் ஆகிய 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆனாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். சுக்கிர பகவானே ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அட்டகாசமான மாசமா அமைய போதுங்க. பணவரவு அதிகரிக்கும் மாசமா அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க ரொம்ப நல்ல மனிதர்களா இருப்பாங்க. கடந்த சில வருஷங்களாக பலவிதமான பாதிப்புகளையும் சவால்களையும் சந்தித்து அதனால மனம் நொந்து இருக்காங்க. அலுவலகம், குடும்பம், ஆரோக்கியம் என பல்வேறு விஷயங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. இனிமேதாங்க நிம்மதி பிறக்கும் காலகட்டமா உங்களுக்கு அமைய போகுது. முக்கியமா குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு, நல்ல இடத்துக்கு போயிட்டாரு. சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்காரு. கேது மற்றும் ராகு பகவான்களும் உங்களுக்கு துணையா இருக்கிறாங்க. முக்கியமா இந்த மாதம் புதன் பகவானும் சூரிய பகவானும் ஒரே இடத்துல இருக்கிறதால புதாதிபத்திய யோகம் கன்வெர்ட் ஆகி உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தர போறாங்க. இத பத்தி நம்ம டீடைலா பார்ப்போம். குரு பகவான் 9வது இடத்துக்கு வந்துட்டதால இனிமே படிப்படியா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாசம் 7வது இடத்துல இருந்து பார்க்கறதால பணவரவு அதிகரிக்கும், வருமானம் உயரும். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதால் பண வருமானம் திருப்திகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பேங்க் பேலன்ஸ் ஜீரோ இருந்துச்சு, பாக்கெட்ல காசு இல்ல, பர்ஸ்லயும் எம்டியா இருந்துச்சு, கல்லால ரொம்பவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா வருமானம் அதிகரிக்கும் காலகட்டமா அமையும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களை நீங்க நம்புங்க. 9வது இடத்துல இருக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியையே பார்க்கறதால வியாபாரிகள், தொழில் செய்பவர்கள் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். தொழில் வியாபாரத்துல நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 7வது இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாசத்துல லாபஸ்தானத்துக்கு வரதால வாடிக்கையாளர்களோட நல்ல உறவு ஏற்படும். வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க, ரெஃபரன்ஸ் மூலியமாவே வருவாங்க. நீங்களும் நிறைய வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக கவர்ச்சிகரமான பல திட்டங்களை தீட்டுவீங்க, நிறைய ஆஃபரை கொடுப்பீங்க. அதன் மூலமா உங்களுடைய வியாபாரம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் உங்களுக்கு கிடைப்பாங்க. வேலை செய்யற இடத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. சுக்கிர பகவானே ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அட்டகாசமான மாசமா அமைய போதுங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாசம் ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கிடைச்சிருங்க. அதனால தைரியமா இருங்க.
வேலைக்கு ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவோ ரெஃபரன்ஸ் மூலியமாவோ அப்ளை பண்ணுங்க. இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாசம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. வேலை செய்யறவங்களுக்கு வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்குங்க. இது நானா, நான் செஞ்ச வேலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் பளிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்க மேல ஒரு நல்ல மரியாதையை வைப்பாங்க. இது வரைக்கும் நீங்க யாருன்னே தெரியாதவங்க கூட இப்போ இந்த பையன் இந்த பொண்ணு நல்லா வேலை செய்யறாங்கப்பா, இவ்வளவு நாள் இவங்க எங்கதான்ப்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஓனரும் உயர் அதிகாரிகளும் நினைக்கிற அளவுக்கு நீங்க திறமையா வேலை செய்வீங்க, கடினமா உழைப்பீங்க. அந்த கடின உழைப்பு இப்போ அவங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அதுவே உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், புதிய ப்ராஜெக்டுக்கு நீங்க செலக்ட் ஆகிறதா இருக்கட்டும், அதிகப்படியான பொறுப்புகளை உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த பொறுப்புகளை நீங்க செவ்வனே செய்து எதிர்காலத்துல மிக சிறந்த ஒரு பொசிஷனை ப்ரொமோஷனை பெறுவதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்ப புள்ளியாக அஸ்திவாரமாக இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில அமையுங்க. நிறைய துலாம் ராசிக்காரர்கள் நிறைய வயசாயிடுச்சு, 30 வயசாயிடுச்சு, 40 வயசாயிடுச்சு, திருமணம் நடக்குமா எங்க வாழ்க்கையில, ஒருவேளை சன்னியாசி யோகமா எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் சுக்கிர பகவான் 7வது இடத்துக்கு வரதாலேயே திருமண விஷயங்கள் உங்களுக்கு கை கூடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க நேரடியா போயிட்டு வரன்களை பாருங்க. ஏன்னா உங்ககிட்ட இந்த காலகட்டத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜி நீங்க நேரடியா பார்க்கும் பொழுதுதான் எதிர்க்க இருக்கிறவங்களை அட்ராக்ட் பண்ணும். அது திருமணம் வரைக்கும் போய் முடிவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்குங்க. என்ன தசை என்ன புத்தி நடக்குது அப்படின்றத பாத்துக்குங்க. அதனுடைய அடிப்படையில உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த ஒரு இடத்தை நீங்க பிடிக்கிறதுக்காக நான் இந்த செகண்ட் இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா இந்த மாசம் மனசுக்கு பிடிச்ச மணமகன் மணமகள் வாழ்க்கையில அமைவதற்கான ஒரு உகந்த மாசமா அமையும். நிறைய பேர் தங்களுடைய காதலை சொல்லும் நிலை உண்டாகும். ப்ரொபோஸ் பண்ணுவீங்க. அது அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பெற்றோர்களின் சம்மதத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க இப்போ நீங்க அப்ரோச் பண்ணுங்க, கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுபமங்கல கெட்டி மேல சத்தம் உங்களுடைய வீட்டுல கேட்கறதுக்கான காலகட்டமா அமையுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல புதுசா நீங்க சொத்துக்கள் வாங்குவீங்க. வீடு, நிலம், மனை வாங்கி குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடவே பழைய சொத்துக்களை நல்ல விலைக்கு வித்து அதில் வரும் வருமானத்தை வச்சு புதுசா ஏதாவது தொழில் தொடங்கலாம், இருக்கிற கடனை அடைக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லது ஒரு காலகட்டமா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் அமையுங்க. நிறைய பேருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காரு, டூ வீலரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் வரும். துலாம் ராசியில இருக்கிற பெண்கள் கூட இந்த காலகட்டத்துல புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கு, தம் கிட்ட இருக்கிற திறமைய பணமா மாத்துகிறதுக்கு என்ன தொழில் செய்யலாமோ அதை பத்தி நீங்க யோசிப்பீங்க. தொழிலை தொடங்குறதுக்கு எல்லா முயற்சியும் இந்த மாசத்துல நீங்க எடுக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு துலாம் ராசியில இருக்கிற பெண்களுக்கு புத்திசாலித்தனம் பளிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா சொல்ல போனாக்க இந்த மாசம் முன்னேற்றம், வளர்ச்சி, திருமணத்துல ஆதாயம், காதல்ல ஆதாயம், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான மாசமாகவும் இந்த மாசம் அமையும். செவ்வாய் பகவான் சாதகமா இருக்க போறதால இடம், மனை, நிலம், இந்த மாதிரி ரியல் எஸ்டேட், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உழைப்புக்கேற்ற உயர்ந்த இடத்தை பிடித்தே தீர வேண்டும் என்பதை குறிக்கோளோட இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க எல்லாரையுமே பாத்தீங்க அப்படின்னாக்கா சரி சமமா தான் பாப்பீங்க. இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் அப்படின்னு எதையுமே நீங்க பாக்குறது கிடையாது. அதனாலதான் உங்களுடைய ராசி சிம்பலை தராசு அப்படின்னு வச்சிருப்பாங்க. எதுலயுமே நேர்மையா நியாயமா இருப்பீங்க. அதே நேரம் உங்களுக்கு சூதுவாதம் தெரியும். அதை எப்போ யூஸ் பண்ணணுமோ அப்ப மட்டும் நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிப்பீங்க. உங்களுடைய சூதுவாதால யாரும் பாதிக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த மாசம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்கள் உங்களுக்கு சாதகமா நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு ஏதாவது இன்வெஸ்ட் பண்றீங்க, ஏதாவது இடம் வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, தங்க நகைகள் வாங்குறீங்க அப்படின்றதுக்காக பண தேவை ஏற்படலாம். அதை நீங்க சாமர்த்தியமா சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சில நேரம் சில விஷயங்கள்ல இழுபறியான நிலை ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு வெற்றியை தான் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால எந்த விஷயத்துல இறங்கினாலும் சரி 100% எஃபோர்ட் நீங்க போடுங்க, வெற்றி நிச்சயம். ஒரு சிலருக்கு வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில டென்ஷனும் வீண் அலைச்சலும் ஏற்படலாம். டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா இருந்தீங்க அப்படின்னாலே வீண் பகையை நீங்க அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னதான் ஸ்லோவா நடந்தாலும் ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா தான் இருக்கும். அதனால எதை பத்தியுமே நீங்க பயப்படாதீங்க. தைரியமா தன்னம்பிக்கையோட இருங்க. ஏதாவது புதுசா நீங்க கடன் எடுக்க போறீங்க, புதுசா ஏதாவது லோன் எடுத்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அதை இந்த மாசம் கொஞ்சம் தள்ளி போறது நல்லது. புதிய நபர்களுக்கு ஏதாவது பொருள் நீங்க சப்ளை பண்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்கள பத்தி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கங்க. யாரு எப்படி எப்படி பணத்தை நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க சப்ளை பண்ணுங்க. இல்லைன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியா அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான பல விஷயங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். படிக்கும் மாணவர்கள் மட்டும் படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத டென்ஷனை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா இந்த மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை ஷார்ட்கட்ல முடிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க. கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் பணப்பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த 2 மாதமா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பேசுனது ஒண்ணு, பிளான் பண்ணது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, பயந்தீங்களோ, நிம்மதி இல்லாம போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும். நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் வலுப்படுத்துறாரு, ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கும் வாக்க இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தன வரவை பணவரவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மந்தமாக இருந்த, ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால, தனத்தால, பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு, நிலம், மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மொழி, மதம், அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு அமையும். ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவரே தான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் கூட. அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியா உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். பரிகாரம் அப்படின்னாக்கா இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் உங்களுக்கு துணையா இருக்கிறதால சனிக்கிழமை அன்று நவகிரக கோயிலுக்கு சென்று ஸ்ரீ சனி பகவானுக்கு நீல நிற மலர்களை வைத்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டுக்கங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.